ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். போன வீடியோட கண்டினியூஷன் தான் இது. Chikmangalore டே 3 பார்க் வந்திருக்கோம். போன 2 நாளுமே பசங்க ஹாப்பியாக இருந்தாங்களோ இல்லையோ, இந்த டே 3 இந்த பார்க் வந்த பிறகு ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. எங்களுக்குமே இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பசங்க என்ஜாய் பண்ணுறத பார்த்தோம். ட்ரெயின் ரைடு ஃபஸ்ட்டு வந்திருந்தாங்க, அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ ப்ளே ஏரியாலேயும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. போன 2 நாளும் ட்ராவலிங் டைம் தான் அதிகமாக இருந்துச்சு. இந்த டே 3ல தான் வந்து நாங்கள் இந்த பார்க் வந்துட்டு நிறைய ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பசங்க விளையாட போயிட்டாங்க. நாங்கள் ஒரு பக்கமாக ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அந்த ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். டேய், நீ போய் விளையாடலையா?
இது மேலே போய் கொஞ்ச நேரம் இது பண்ண. சாச்சி, அப்சா ஹாய் சொல்லு.
இந்த பார்க்கில் ஒரு 1.5 ஹார்ஸ் ஒரு 2 ஹார்ஸ்க்குள்ளே தான் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து பத்ரா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஈவினிங் சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால பார்க்லேருந்து சீக்கிரம் கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம், லஞ்சு முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டக்கி ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் வந்தோம்.
இப்போ ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இன்னும் 1 hour இருக்குது ஜேர்னி. அதனால அதுக்கு முன்னாடி வந்து பசிச்சுதா, அதனால இந்த ஹோட்டல் யார் சொன்னது?
நான் தான்.
நீங்கள் தானா?
ஆமாம்.
சரி, இது வந்து நாட்டி ஸ்டைலு ஃபுட்டு கிடைக்கும்னு சொன்னாங்க.
தெலுங்கு ஹீரோ மாதிரியே இருக்காங்க.
நாட்டி ஸ்டைல்னா
நாட்டி ஸ்டைல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஊர் நாடு ஊர் ஸ்டைல்.
ஊர் ஸ்டைல் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி, லாலிபாப் சிக்கன், அதுக்கப்புறம் வந்து கபாப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பிரியாணி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது வந்து டொமேட்டோ ரைஸ் மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு. எக்ஸாக்டு நம்ம சென்னையில் சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. இந்த பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ரைத்தா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் அது வந்து சூப் மாதிரி ஊற்றி குடிக்கிறது, சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த டேஸ்ட்டுமே. அது யாருமே அந்த சூப்பு வந்து எடுத்துக்கல. பிரியாணி கூட வந்து அது வந்து ஆப்டாக இல்லை. மேபி அந்த ஊரில் சாப்பிடுவாங்களா இருக்கும். நம்மளுக்கு வந்து சென்னையில் இந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் இல்லையா, அதனால அது எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக லைம் மின்ட் மொஜிட்டோ லைம் ஜூஸும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வெளியில் போனாலே வந்து எது ஃப்ரீயாக இருக்கோ இல்லையோ, பசங்களுக்கு ஊட்டி விடுறதுலேருந்து ஃப்ரீயாகிடுவோம். என் தங்கச்சி பையனுக்குமே அவங்க என் தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. என் பையனுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இந்த வெளியில் போனோன்னா இந்த ஊட்டி விடுற இதுலேருந்து ஃப்ரீயாக இருக்கலாம். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு 1 ஹவரில் வந்து நாங்கள் அங்கே ஃபாரஸ்ட்டுக்கு போயிட்டோம். அந்த போட்டிங் இது ஃபஸ்ட்டு வந்து அந்த போட்டிங் ஆஃபீஸ் வந்து இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டோட போட்டிங் வந்து இந்த ஆஃபீஸில் வந்து தான் வந்து கேட்கணும். அங்கே வந்து போய் விசாரிச்சுட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு பசங்க அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த அனிமல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க ஜங்கல் மாதிரி. அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். போட்டிங்கில் ஒரு வழியாக வந்து ஃபஸ்ட்டு ஏறி மொதல் சீட்டை வந்து பிடிச்சாச்சு. ஸோ நல்லா வெயில் அந்த நேரத்துக்கு. வெளியே போகும்போது எதை போடுறோமோ இல்லையோ எல்லார் ஃபேஸ்லேயும் வந்து அந்த சன் கிளாஸஸை மாட்டி விட்டுறது. விட்டுட்டு அப்படியே வந்து போட்டில் வந்து போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் வந்து இந்த சைட்லலாம் வந்து இந்த ட்ரீஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வந்து அனிமல்ஸ் வந்து வருமா. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அனிமல்ஸ் வரும்போது போட்டு வந்து ஸ்லோ பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த சவுண்டெல்லாம் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாய் சொல். இவர் தான் அந்த மொத்த ட்ரிப்புக்கு. இவங்க தான் இன்ஜினியர் மேடம். இவங்க தான் ஐஷா, அக்குபஞ்சர் டாக்டர். இவர் ஜப்பான் ஜப்பான் குட்டி.
நீ யாருன்னு கேளுங்களேன்.
இதுதான் நான்
நீ யாருன்னு?
ஸ்பைடர் மேனா?
ஸோ எப்படா வந்து அனிமல்ஸ் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து ஃபஸ்ட்டு வந்து லெப்பர்டை வந்து பார்த்தோம். பாருங்கள், அதை தெரியுது பார்த்தீங்களா? ஃபோட்டோ வீடியோ எடுத்தோம். ஸோ அந்த போட்டிங்கில் போகும்போது ஏதாவது ஒரு அனிமல் வந்துச்சுன்னா யாருமே பேசக்கூடாது, சைலண்ட்டாக இருந்துடணும்னு சொல்லிட்டாங்க. போட்டுமே வந்து அந்த நடு இதில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நாங்கள் லெப்பர்டு, மங்கி, பீகாக்கு, சில பேர்ட்ஸ் பார்த்தோம். இந்த ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிசார்ட் இருந்துச்சு. இது வந்து 7000 பேவான் ஒரு நாளைக்கு. ஸோ அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து 1.5 ஹார்ஸில் ரூமுக்கே வந்து போயிட்டோம், ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் 8 o'clock 8:30க்கெல்லாம் வந்து டின்னர் வந்துருச்சு. நாங்கள் வந்து அப்படியே ஃப்ரீயாகிட்டு ஒரு 9 o'clock கிட்ட வந்து சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு tamarind rice, chicken 65, fried rice இதெல்லாம் வந்து காலையில் நாங்கள் சொல்லிட்டு போயிருந்தோம். அதனால் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ 9 o'clockலாம் வந்து சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டோம். செம்ம டயர்டாக இருந்துச்சு. அடுத்த நாள் வந்து நாங்கள் பெங்களூர் வந்து சிக்மங்களூர்லேருந்து பெங்களூர் கிளம்பணும் அப்படின்றதுனால படுத்துட்டோம். ஸோ காலையில் முழிச்சு பார்த்தீங்கன்னா என்ன இருந்துச்சுன்னா இந்த புளியோதரை வச்சுருந்தாங்க. ரைஸ் வந்து மஸ்ட்டாக டெய்லியுமே மார்னிங் வச்சுருவாங்க. அப்புறம் ப்ரெட் ஜாமு, அப்புறம் தண்ணி தோசையாக. இது வந்து சிக்மங்களூரில் ஃபேமஸாக தண்ணி தோசைன்னு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி வச்சுருந்தாங்க. ஸோ தேங்காய் சட்னி வந்து ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே எது வச்சாலும் அது கூட வந்து அந்த தேங்காய் சட்னி வச்சுருவாங்க. அது சட்னியுமே நல்லா கெட்டியாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு என்னென்ன இதெல்லாம் பார்க்கணும் போகிற வழியில் அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பேக்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். பசங்களுக்கு வந்து இந்த வெளியில் சுற்றி பார்த்ததை விட இந்த ரிசார்ட், இந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒவ்வொரு நாளும் கிளம்பும் போது நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் போயிடலாம், இல்லை வந்து சுற்றி பார்க்குற இடத்துக்கு இன்றைக்கி போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த வீடு அவங்களுக்கு வெளியில் விளையாடுற ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸ்விம்மிங் பூலு, அதுக்கப்புறம் கிரிக்கெட்டு, ஷட்டிலு எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ நாங்கள் வந்து பெங்களூர் ஆன் the வே வந்து போயிட்டுருக்கோம்.
நீ குடி, நீ குடி ஃபஸ்ட்டு.
அப்சா எங்க? அப்சா எங்க?
ஜூஸ் குடிச்சா அதுக்குள்ள
நான் உங்களுக்கு கொடுத்தேன்.
எனக்கு கொடுத்தியா? பாதி கடிச்சிருக்கு.
உங்களுக்கு கொடுத்தேன்.
கொடுத்தியா?
ஐஷாக்கும் கொடுத்தேன்.
ஓகே.
வேணான்னு சொல்லிட்டேன். நான் இப்பதான் ஜூஸ் குடிச்சேன், அதனால சாப்பிட முடியாது.
மற்றவங்க எல்லாம் வேணான்னு சொல்லுவாங்க, ஆனா பரவாயில்ல.
ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப பசிக்குமா? வீட்டிலலாம் பசிக்காது, ட்ராவல் பண்ணும்போது தான் பசிக்கும்.
அப்படியா சார்?
பசிக்கும்.
வீட்டில் இருக்கும்போது சாப்பிட மாட்டாங்களா?
தேவையா?
ஒரு வழியாக Bangalore ரீச் ஆகிட்டோம். Bangaloreல என் சிஸ்டர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி Ikea போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதனால் Ikea வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து சென்னைக்கு கிளம்பிடுவோம். ஒவ்வொரு தடவை Bangalore வரும்போதும் Ikeaவுக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் வந்து டைமே இருக்காது. Ikeaவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அன்றைக்கி இந்த Ikeaவில் நிறைய மாடல்ஸ் வச்சுருப்பாங்க. எந்த மாதிரி லிவிங் ரூம் இருக்கணும், கிச்சன் எந்த மாதிரி கட்டணும், அதுக்கு எந்த மாதிரி வந்து ஸ்பேஸு எப்படி வந்து கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து அப்படியே பாதி 50% ஆஃபரில் வந்து போட்டிருப்பாங்க. நிறைய திங்ஸும் நம்ம வீட்டுக்காக வாங்கிக்கலாம். அதே மாதிரி நிறைய வீடு கட்டிகிட்டு இருக்கவங்க, வீடு கட்ட போகிறவங்களுக்கு நிறைய மாடல்ஸ் கிடைக்கும். இங்கே Ikeaவில் அவ்வளோவா வீடியோஸ் எடுக்கலை. நல்லா வீடியோஸ்லாம் எடுக்காமல் ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக அப்படியே வந்து வீடியோ எடுக்காமல் அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் ஈவினிங் 6 o'clock அந்த மாதிரி கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப்பு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம Sistersvlogs சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.